வணக்கம், kavisowmi கதை உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறது ஆன்மீக தகவல்கள். அதை பற்றின ஒரு குட்டி விஷயந்தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கிறேன். நாளைக்கு கார்த்திகை தீபம் இல்லையா? ஒரு நாள் முன்னாடி பரணி தீபம்னு ஏற்றுவாங்க. அந்த பரணி தீபம் ஏன் ஏற்றுறோம், அதற்கான காரணம் என்ன, அதை பற்றி தான் நான் இன்றைக்கி குட்டி கதையாக உங்ககிட்ட சொல்ல போகிறேன். கார்த்திகை தீபத்து அன்னைக்கு அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் அந்த 5 தீபங்களும் ஒன்றாகப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பரணி தீபம்னு பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதையே பரணி தீபம் என்கிறோம். கோவிலில் மட்டுமில்லாமல் வீடுகள்லையுமே திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்படணும். இதற்கு என்ன காரணம்? பரணி தீபம் எதுக்காக முந்தின நாள் ஏற்றணும்? இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்கும்? இந்த ஆண்டு பரணி தீபம் எப்போ வருது? இந்த நாளில் வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்றணும் என்பதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதமே தீபங்களுக்கு உரிய மாதம். இந்த மாதம் முழுவதுமே வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வழிபடுறவங்க நிறைய பேர் உண்டு. ஆனால் பெரும்பாலானவங்க கார்த்திகை தீபம் துவங்கி அடுத்த 3 நாட்கள் தொடர்ந்து தீபம் ஏற்றுவாங்க, தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. இதை தான் வழக்கமாக கடைப்பிடிச்சிக்கிட்டு வராங்க. உண்மையிலேயே திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று திருக்கார்த்திகை தீபம், அதற்கடுத்த நாள் பஞ்சசாஸ்திர தீபம் அப்படின்னு 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவது தான் சரியான முறை. இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பஞ்சசாஸ்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றுகிறோம். பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுகிறது? சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவிலாக காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுகிறோம் என்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதே போல ஜோதி வடிவமாக தோன்றிய பெருமான் உலகை காத்ததை போற்றும் வகையில் பஞ்சாஸ்திர தீபம் ஏற்றப்படுவதும் தெரியும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள் என்பது தெரியும். ஆனால் வீடுகளில் எதற்காக பரணி தீபம், அதுவும் யமதர்ம ராஜாவிற்காக ஏற்ற வேண்டும் என்று சந்தேகம் வரும். யமனென்றால் அனைவருக்கும் பயம்தான் வரும். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்று கேட்க தோன்றும். இதற்கு புராணத்தில் ஒரு கதை சொல்லியிருக்கிறாங்க. அந்த கதை என்னன்னு நம்ம இப்போ பார்க்கலாமா? நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தி கொண்டிருந்தார். அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட பெரிய ராஜாங்கத்தை வைத்திருந்த அவர் தேவர்கள் வந்து கேட்கும் அனைத்தையுமே கொடுத்து கொண்டிருந்தார். அவருடைய மகன் நசிகேசன் தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கேட்கறதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? இப்படியே கொடுத்துக்கிட்டு இருந்தால் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லாமல் போயிடும். இப்படியே கொடுத்து கடைசியில் என்ன ஆகும்? எதுவுமே இருக்காது. விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையையும் தானமாக கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கோபமாக நசிகேசன் அவரோட தந்தைக்கிட்ட கேட்க, அவரோட தந்தையும் ஆமாம், உண்மையில் உன்னையும் தானமாக தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு கோபம் அடைஞ்ச நசிகேசன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போகிறீங்க என்று கேட்க, அவரது தந்தையோ யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்குறேன் என்று கூறி தானமாக கொடுத்து விட்டார். பரணி தீபம் ஏற்ற காரணம் தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனேயே யமலோகத்திற்கு சென்றான் நசிகேசன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களைக் கண்டு பயமும் குழப்பமும் அடைந்த நசிகேசன் அது பற்றி யமதர்ம ராஜாவிடம் பலவிதமான கேள்விகளை கேட்கிறான். மனிதர்கள் பூமியில்தான் பலவிதமான துன்பங்கள் என்றால் இங்கும் அவர்களுக்கு துன்பம்தானா என கேட்கிறான். அதற்கு பதிலளித்த யமதர்ம ராஜா, அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை இது என்றார். இதுபோன்ற துன்பங்களில் இருந்து விடுபட என்னதான் தீர்வு என்று கேட்கிறான். அதற்கு யமதர்ம ராஜாவோ, மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யமதர்மராஜா கூறிய வழிகளில் ஒன்றுதான் பரணி தீபம். பரணி தீபம் ஏற்றுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவாதனை இன்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதனால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். பரணி தீபம் 2024ஆம் தேதி வீட்டில் ஏற்றும் முறை. இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 12 தேதியன்று வியாழக்கிழமை வருகிறது. அதாவது இன்னைக்கு தான். டிசம்பர் 12ஆம் தேதி காலை 8:20 மணி துவங்கி டிசம்பர் 13ஆம் தேதி காலை 6:50 மணி வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. யமதர்ம ராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியது ஆகும். உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளிலும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக 5 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபத்துடன் சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும்.
மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீதும் இந்த விளக்குகளை ஏற்றலாம். அப்புறம் என்ன, இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு எல்லாருமே பரணி தீபம் நம்ம வீட்டு வாசலில் வைக்கலாம். இறைவனை மனசார வேண்டிக்கலாம். இப்போ மட்டுமில்லை, வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் யாருக்கும் எந்த துன்பங்கள் இல்லாமல் எல்லாருக்கும் நல்லதையே செய்யணும்னு வேண்டிக்கலாம் மனசார. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல செய்தியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.